ஹாய் நண்பர்களே, nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, நம்ம தமிழர் சமையல்ல சாம்பார், ரசம், கறி, கடுகு இப்படி எந்த தாளிப்பா இருந்தாலும் எல்லா திசையிலும் போனாலும் ஒரே ஒரு வாசனை தான் இருக்கும். அந்த வாசனை தான் பெருங்காயம். கொஞ்சமா இந்த பெருங்காயத்தை யூஸ் பண்ணாலே போதுங்க, முழு சமையலையும் மணக்க வைக்குது. ஆனா இதுக்கு பின்னால இருக்கிற ஒரு பெரிய மருத்துவ ரகசியம் என்ன தெரியுமா? இன்னைக்கு அந்த பெருங்காயத்தோட ஆரோக்கிய நன்மைகள், அதற்கான சில பக்க விளைவுகளை பத்தி தான் நம்ம விரிவா தெரிஞ்சுக்க போறோம். இந்த பெருங்காயத்தை நம்ம அதிகமா நுகர்ந்து பார்க்க கூடாதுங்க. அவ்வாறு செய்யும் போது தலை சுற்றல், வாந்தி போன்றவை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தாய்ப்பால் மூலம் இது ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்றதால கருக்கலைப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கர்ப்பிணி மற்றும் இளம் தாய்மார்கள் பெருங்காயத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. உணவுலையும் ருசிலையும் மசாலா பொருட்களுக்கு எந்த அளவு பங்கு இருக்கோ அதே அளவு அதை தயார் செய்யும் போது உண்டாகிற மனதிலும் உண்டு. நம்மள பலர் வாசனையை வச்சு என்ன உணவு தயாரிக்கிறோம் அப்படின்றத, எந்த அளவு நம்ம சாப்பிட போறோம் அப்படின்றதையும் முன்கூட்டியே முடிவு செய்வோம் இல்லையா? இந்திய சமையல்ல உள்ள மசாலா பொருட்கள்ல பெருங்காயத்துக்கு அப்படின்னு ஒரு தனி இடம் இருக்கு. காரணம், இது உணவுக்கு ஒரு வித்தியாசமான சுவையையும் மனதையும் அளிக்கிறது தாங்க. சமைக்காத சமயங்கள்ல கூட பெருங்காயத்தின் மனம் பலராலும் வெறுக்கத்தக்கது. ஆனா அளவு இருக்கும்போது இதுல இருக்கிற மருத்துவ குணங்களால இந்த பெருங்காயம் கடவுளின் அமிர்தம் அப்படின்னு பல நாட்டு மக்களால அழைக்கப்பட்டு வருது. கிட்டத்தட்ட இதோட மனமானது வெங்காயம் இனப்பூண்டுகளின் இனத்தை ஞாபகப்படுத்துது. இந்த பெருங்காயத்தை நம்ம ரெகுலரா சாப்பிட்றதால நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்குது, இதை நம்ம எப்படிலாம் பயன்படுத்தலாம், யாரெல்லாம் அதிகமா சாப்பிடணும், யாரெல்லாம் தவிர்க்கணுன்றதை பத்தி விரிவா நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பெருங்காயம் அப்படின்னா என்ன? பெருங்காயம் அப்படின்றது ஃபெருலா asafoetida அப்படின்ற ஒரு செடியோட பிசின். இதோட முக்கிய மூலப்பொருள் ஈரானும் ஆப்கானிஸ்தானும் தான். இது ஒரு இயற்கையான பாக்டீரியா எதிர்ப்பு பொருள். நம்ம வீட்லயே இதை பொடியா தானாக நம்ம செய்யலாங்க. சில சமயங்கள்ல துளிகளாக வைக்கிறாங்க. இது ஹிங்க் அப்படின்னு அழைக்கப்படுது. சில சமயங்கள்ல ஃபுட் ஆஃப் the God அப்படின்னு கூட பழமையான ஆயுர்வேத நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்குங்க. பால் பெருங்காயம், சிவப்பு பெருங்காயம்னு ரெண்டு வகை இதுல இருக்கு. இந்தியால பொடி மற்றும் சிறிய துண்டு வடிவத்துல கிடைக்கும். பெருங்காயத்தை நாள்தோறும் நம்ம உணவுல 165 முதல் 500 மில்லிகிராம் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அதே போல பயன்பாட்டின் அளவு ஒருவரின் வயது, எடை, உடல்நிலை பொறுத்து மாறுபடும். எனவே அதிகமா பயன்படுத்த நினைக்கிறவங்க தகுந்த ஆலோசனைக்கு பிறகு பெருங்காயத்தை பயன்படுத்தலாம். பெருங்காயத்துல புரதச்சத்து அதிகமா இருக்கு. சோ அசைவ உணவு மூலம் மட்டுமே புரதச்சத்து பெற முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க, சைவ உணவு சாப்பிட்றவங்க இந்த பெருங்காயத்தை பயன்படுத்தி அதை பெறலாம்னு சொல்லப்படுது. திடமான பெருங்காயத்தை பயன்படுத்த நினைக்கிறவங்க நல்ல வெளிரிய பழுப்பு நிறம் கலந்ததை வாங்கணுங்க. அது தவிர நல்ல கருந்திருந்தா வாங்கக்கூடாது. அதே போல தாவர ரெசின், ஸ்டார்ச், சோப்பு கட்டி கலந்த கலப்பட பெருங்காயமும் சந்தைகள்ல உலா வருது. பெருங்காய வாசனை வருதா அப்படின்னு இதனை அவசரப்பட்டு வாங்காம கவனமுடன் பார்த்து வாங்குறது ரொம்பவே நல்லது. மேலும் காற்று பட்டால் பெருங்காய மனம் போய்விடும் அப்படின்றதால இதை காற்று புகாத கண்ணாடி பாட்டில்களை போட்டு வச்சா மனமா இருக்கும்.
பெருங்காயத்தை உணவுல சேர்ப்பதால ஏராளமான மருத்துவ குணங்கள் நமக்கு கிடைக்குது. குறிப்பா ஆயுர்வேதத்துல பெருங்காயம் ஒரு மலமிளக்கியா பயன்படுத்தப்படுது. உலகளவுல 170 வகையான இனங்களை கொண்டுள்ள இந்த பெருங்காயத்தின் 3 இனங்கள் இந்தியால வளருது. அப்படியான பெருங்காயத்தின் ஏற்படக்கூடிய 8 நன்மைகளை பத்தி தான் இன்னைக்கு நம்ம விரிவா தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட், செரிமான பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்குது. பெருங்காயத்தை மிக முக்கியமா செயல்பாடுகள்ல ஒன்றான செரிமான பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கிறத நம்ம சொல்லலாங்க. வெங்காயம், பூண்டுல உள்ள மருத்துவ குணங்கள் இதுலயும் இருக்கு அப்படின்றதுதான் இதற்கான காரணம். இது ஆக்சிஜனேற்ற தடுப்பானாகவும் உணர்ச்சியை தூண்டும் தடுப்பானாகவும் செயல்படுவதால வயிறு வீக்கம், வலி, குடற்புண், குடல் புழுக்கள், வாயு, வயிற்று எரிச்சல் ஆகிய பிரச்சனைகளுக்கு தீர்வா அமையுது. குறிப்பா செரிமான பிரச்சனைகள்ல உடனடி நிவாரணம் கிடைக்க சிறிது பெருங்காயத்தை தண்ணீர்ல கரைச்சு குடிச்சோம் அப்படின்னா சரியாகும். பெருங்காயம் வயிற்றில் உள்ள என்சைம்களின் செயல்பாடுகளை ஊக்கப்படுத்தி அமிலத்தன்மையை குறைப்பதால இரைப்பை தொடர்பான பிரச்சனைகள் குணமாகுது. சுவாச பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்குது. பெருங்காயத்துல உள்ள வைரஸ் எதிர்ப்பு மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருமல், மூச்சுக்குழாய் அழற்சி, ஆஸ்துமா மற்றும் சளி போன்ற சுவாச பிரச்சனைகளை சரி செய்யுது. பெருங்காயத்தை இஞ்சி மற்றும் தேன் கலந்த நாள் ஒன்றுக்கு 3 முறை குடிச்சு வந்தோம் அப்படின்னா வறட்டு இருமல், மார்பு சளி போன்றவை குணமாகும். மேலும் இது ஒரு சுவாச தூண்டுதலா செயல்படுதுங்க. நெஞ்செரிச்சல், இருமல் மற்றும் கபம் போன்றவற்றால அவதிப்படுறவங்க கொஞ்சமா பெருங்காயத்தை தண்ணீர்ல கலந்து அரைச்சி மார்புல தேய்ச்சி வர அது குணமாகும்னு சொல்லப்படுது. மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். பெண்களுக்கு பெருங்காயம் சிறந்த மருந்தாகும். இது உடல்ல புரோஜெஸ்ட்ரோன் உற்பத்தியை அதிகரிக்குது. ஒழுங்கற்ற மாதவிடாய், அதிக இரத்தப்போக்கு போன்ற பிரச்சனைகளை குணமாக்குது. ஒரு கப் மோர்ல வெந்தயத்தோட ஒரு சிட்டிகை பெருங்காயத்தை கலந்து ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 முறை குடிச்சு வந்தீங்கன்னா மாதவிடாயில ஏற்படுற வயிற்று வலி குறைய வாய்ப்பு இருக்கு. அதே போல குறிப்பிட்ட நாள்ல மாதவிடாய் ஏற்படாம தவிக்கும் பெண்கள் வாழைந்திரா போலம், மிளகு, பெருங்காயம் ஆகியவற்றை அரைச்சி ஒரு சிறிய உருண்டையா உருட்டி சாப்பிட்டா ஒழுங்கான நாள்ல மாதவிடாய் ஏற்படுங்க. மேலும் சினைப்பை நீர்க்கட்டி பாதிப்பால அவதிப்படுற பெண்களுக்கு இது ஒரு சிறந்த தீர்வை தருது. குழந்தை பிறந்த பிறகு கர்ப்பப்பையிலிருந்து லோசியோ அப்படின்ற ஒரு வகை திரவம் வெளிப்படும். இதனை முழுவதுமா வெளியேற்ற பனை வெல்லம், வெள்ளை பூண்டோட பொரிச்ச பெருங்காயத்தை சேர்த்து பிரசவித்த முதல் 5 நாட்களுக்கு கொடுத்து வரலாம். ஆனா கர்ப்பிணிகள் பெருங்காயத்தை அதிகமா சேர்க்க கூடாது. சரும பாதுகாப்பை மேம்படுத்துது. மாறி வரும் சுற்றுச்சூழல் மற்றும் சந்தைகள்ல விற்கப்படுற கலப்படம் கலந்த பொருட்களால சருமமானது வெகுவா பாதிக்கப்பட்டு வருது. இதனை பெருங்காயத்தின் மூலம் எளிதா தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. தோல்ல ஏற்படுற வீக்கம் அல்லது காய்ந்து போன தோல் ஆகியவற்றை சரி செய்ய இந்த பெருங்காயத்தை நேரடியா தோல் மீது தடவ வேண்டும். பல்வேறு அழுத்தங்களை குறைக்குதுங்க. பெருங்காயம் ஒரு மன அழுத்தத்தை சீராக்கி அப்படின்னு மருத்துவ உலகில் அழைக்கப்படுது. இதற்கு காரணம் மன அழுத்தத்தை போக்குவதில் முக்கிய பங்கு வகிச்சு அதனை சார்ந்த பல உடல்நல பாதிப்புகளால கருவுறாமை, தூக்கமின்மை ஆகியவற்றை சிறந்த நிவாரணியா இது இருக்குங்க. அதே போல பெருங்காயத்துல உள்ள பெருலிக் அமிலம் ரத்த அழுத்தத்தை குறைச்சி நம்மளை பாதுகாக்கிற திறனை கொண்டிருக்கு. மேலும் ரத்த அணுக்களின் உற்பத்தி செய்யும் நைட்ரஸ் ஆக்சைடின் அளவை அதிகரிப்பதால பதற்றம், உடல் நடுக்கம், உயர் ரத்த அழுத்த பாதிப்பு ஆகியவற்றை தடுக்கப்படும். மேலும் சர்க்கரை நோயாளிகளுக்கு பெருங்காயம் சிறந்த மருந்தா செயல்படுது. இவங்க பாகற்காயில பெருங்காயத்தை கலந்து சாப்பிட்டா சர்க்கரை நோய்கள் குறைக்கப்படும். ஆண்மை குறைவுக்கு தீர்வளிக்குது. ஆண்மை குறைவு பிரச்சனையால அவதிப்படுறவங்களுக்கு பெருங்காயம் ஒரு சிறந்த தீர்வை தருது. நன்கு வெண்ணெயில வறுக்கப்பட்ட பெருங்காய பொடியை தேனோட கலந்து 40 நாட்களுக்கு சாப்பிட்டு வந்தா ஆண்மை குறைவு தொடர்பான பிரச்சனைகள் தீரும். மேலும் பெருங்காயம் பிறப்புறுப்பில் ஏற்படுற தொற்றுக்களை நீக்கவும் செய்யுது அப்படின்னு எகிப்துல நடைபெற்ற ஆய்வு ஒன்றுல தெரிய வந்திருக்கு. சிறந்த வலி நிவாரணியா செயல்படுதுங்க. ஒரு டம்ளர் தண்ணீர்ல பெருங்காயத்தை கலந்து பருகினோம் அப்படின்னா தலைவலி, ஒற்றை தலைவலி ஆகியவற்றை நீக்குது. பல்வலி குணமாக இது ஒரு எலுமிச்சை சாரோட கலந்து பேஸ்ட் போல தயார் செஞ்சு வலி இருக்கிற இடத்துல தடவினா போதுங்க. இதோட வாசனை பொருள் நரம்பு உத்தியாக செயல்பட்டு நரம்பு தளர்ச்சி நோய், தசை வலிப்பு, மயக்க நிலை போன்ற புற்றுநோயை தடுக்குது. பெருங்காயம் புற்றுநோய்களை ஏற்படுத்தக்கூடிய காரணியான கார்சினோஜெனின்களின் பயன்பாட்டினை குறைப்பதால புற்றுநோய் ஏற்படுவதை குறைக்குது. மேலும் மார்பகம், நுரையீரல், குடல் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை இது 50% மேல தடுப்பதாக ஆய்வு முடிவுகள் தெரிய வந்திருக்குங்க. இது தடுப்பதிலிருந்து தயாரிக்கப்படுற நீர் கல்லீரலின் வளர்ச்சியை மாற்றங்களை தடுக்கும். சில என்சைம்களின் செயல்பாடுகளை குறைப்பதன் மூலம் கல்லீரலான பாதுகாக்கப்படுது. இந்த பெருங்காயம் நமக்கு இவ்வளவு நன்மைகளை கொடுத்தாலுமே இதுல சில பக்க விளைவுகளும் இருக்கதா செய்யுது. அதிகமா எடுத்தா வயிற்றெரிச்சல், குமட்டல் ஏற்படும். கர்ப்பிணி பெண்கள் மிகவும் குறைவா தான் எடுத்துக்கணுங்க. அப்படி இல்லைன்னா தவிர்க்கிறது நல்லது. இது ரத்தத்தை தடுக்கும் மருந்தா இருக்கிறதால ரத்த உறைவு பிரச்சனை உள்ளவங்க கவனமா இருக்கணும். அதிகமா எடுத்தா மயக்கம், தலை சுற்றல் ஏற்படலாம். சிலருக்கு அலர்ஜி, சளி, மூக்கடைப்பு, தோல் எரிச்சல் போன்றவை ஏற்படும். இந்த பெருங்காயத்தை எப்படிலாம் பயன்படுத்தலாம்? உணவுல கொஞ்சமா போட்டு பயன்படுத்தலாம். அதிக சூட்ல சேர்க்காம தாளிப்புல சேர்க்கும் போது வாசனை வரும், அது மட்டும் போதுமானது. பச்சையா சேர்க்க கூடாது. பெருங்காயம் ஒரு சிறிய மசாலா மாதிரி தோன்றினாலும் அதுல இருக்கிற மருத்துவ குணங்கள் ரொம்பவே பெருசுங்க. பழமையான தமிழர் சமையல்ல அறிவு நம்ம ஆரோக்கியத்தையும் காக்குது. ஆனா நினைவில் வச்சுக்கோங்க, எதுவா இருந்தாலும் அளவுக்கு அதிகமா எடுத்தா விஷம்தான். சிறிதளவு பெருங்காயம் நம்ம உடம்ப நல்ல வழியில வச்சிருக்கும். உங்கள எத்தனை பேர் பெருங்காயம் போட்டு ரசம், சாம்பார் உங்க வீட்டுல செய்வாங்கன்றதை பத்தி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.